அனைவருக்கும் வணக்கம். இந்த Kuralatravan குரலுக்காக உங்கள் அபு. இந்த பதிவு முக்கியமாக ஐயா எடப்பாடி அவர்களுக்காக, ஒரு தொண்டனின் குரலற்றவன் குரலாக இந்த பதிவை எனது நண்பர்களுக்காக, நண்பர்கள் எனது என்னை கேட்டுக்கொண்டமைக்காக நான் இந்த பதிவை பதிவிடுகிறேன். ஐயா எடப்பாடியார் அவர்களே, ஏடிஎம்கேல பெரும்பான்மையான தொண்டர்கள் பலத்தையும் பெரும்பான்மையான நிர்வாகிகளின் பலத்தையும் கொண்டிருக்கின்ற நீங்கள் இவ்வளவு தடுமாற்றம் ஆகுவது கூடாது. நன்றாக யோசித்து எதிலுமே முடிவெடுங்கள். ஏனென்றால் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் என்பது அடுத்த மகாராஷ்டிராவாக மாற்றுவதற்காக பிஜேபி செய்கின்ற மிகப்பெரிய சதி என்பதையே எங்களுக்கு உணர்த்துகிறது. நிச்சயமாக உங்களுக்கும் தெரிந்திருக்கும். நீங்கள் வெளியில் ஆயிரம் தான் பேசிக்கொண்டாலும் உங்களுடைய உண்ம உள் மனது அல்லது உங்களுக்கு உள்மனதாக இருந்து உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அந்த மனச்சாட்சிகள் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகையினால இதை உங்கள்கிட்ட சொன்னாங்களா சொல்லலையான்னு தெரியலை. என்னுடைய என்னிடம் ஒரு நண்பர் இதனை மிக வலியுறுத்தி கேட்டுக்கொண்டதற்காக இந்த பதிவை வெளியிடுகின்றேன். அதாவது மகாராஷ்டிராவில் நமது சிவசேனா கட்சியில் உத்தவ் தாக்கரே கிட்ட இருந்த சிவசேனா கட்சியில் இருந்த ஏக்நாத் ஷிண்டே என்பவரை அதிலிருந்து கலட்டி கொண்டு வந்து பிஜேபியோட ஆதரவோடு நிற்க வைத்து நிற்க வைத்து அதை ஜெயிக்க வச்சாங்க. இது நாடறிந்த உண்மை. அவருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார்கள். அதுவரையிலும் சரி. மறு எலெக்ஷனுக்கு என்னாச்சு? மறு எலெக்ஷன்லேயே அதையே அவர் மீண்டும் தாம் தான் முதலமைச்சர் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு மிகவும் பாடுபட்டு உழைத்தார். சிவசேனா கட்சியையே சுத்தமாக ஒழித்து விட்டார்கள். அதாவது அவர் வளர்ந்து கொண்டு வந்த கட்சியையே ஒழித்து விட்டார்கள். இப்பொழுது வந்து உத்தவ் தாக்கரே என்ன செய்கிறார் என்பதை அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கு. ஆனால் அடுத்த எலெக்ஷன்ல என்னாச்சுன்னா, இப்போ பி அடுத்து ஜெயிச்சு இப்போ பிஜேபியோடைய தேவேந்திர பட்னாவிஸை வந்து அங்கே முதலமைச்சராக உட்கார வச்சுட்டாங்க. சரிங்களா? இப்போ அங்கே நடக்கிறது வந்து பிஜேபி ஆட்சி. இவரும் எவ்வளவோ போராடி பார்த்தார், ஒன்றும் நடக்கலை. ஏறக்குறைய பத்து பதினஞ்சு நாட்கள் பேச்சுவார்த்தை இருந்தாலும் இவருக்கு அவர்கள் செவி கொடுப்பதாகவே இல்லை. இவருக்கு ஒரு மந்திரி பதவியை கொடுத்து ஓரம் கட்டி உட்கார வைத்து விட்டார்கள். இதே நிகழ்வு இதில் கொஞ்சம் கூட மாறாமல் இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டுங்கிறது நாங்கள் வந்து கண்ணாடியில் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்று அதே போல் உங்களது அதிமுகவிலிருந்து ஏற்கனவே பல பேரை அவர்கள் கொண்டு போய்விட்டார்கள். டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ், இது மாதிரி குரூப் எல்லாமே கொண்டு போயிட்டாங்க. இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்களையும் அந்த ஏக்நாத் ஷிண்டேயை போல செங்கோட்டையன் அவர்களை உங்களிடமிருந்து பிரித்து அதாவது அவரை மட்டும் உங்கள்கிட்ட இருந்து பிரிச்சாச்சுன்னா ஏறக்குறைய ஒரு பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து இங்கே ரெண்டு பேர் வச்சிருக்காங்க. பதினஞ்சு பதினஞ்சு முப்பது பர்சன்ட் அல்ல பத்து பத்து இருபது பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. இப்போ உங்களிடம் வந்து எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி இருக்கின்றார்கள். இப்போ அதுக்கு தான் அடுத்த அடி, அந்த எழுபது அல்லது எண்பது பர்சன்டேஜை எப்படி உடைக்கிறது அப்படிங்கிறத இவர்கள் வேற ஒன்றும் செய்யவில்லை. செங்கோட்டையன் அவர்களை உள்ளே கொண்டு வந்து அவர்கள் மூலமாக ஒரு நாற்பது பர்சன்டேஜை உடைச்சி கொண்டு வந்துட்டாங்கன்னா ஏறக்குறைய அவர் ஏற்கனவே இருபது பர்சன்டேஜ் இருக்கு, இப்போ நாற்பது அறுபது பர்சன்டேஜ்லேருந்து அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நிச்சயமாக அவர்களுடைய ஏடிஎம்கேயுடைய பலம் அந்த பக்கம் போய் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக போய்விடும். நீங்கள் வெறும் நாற்பதுலேருந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி உத்தவ் தாக்கரே போல ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் அல்லது மீண்டும் அவர்களுடன் செல்ல வேண்டும். இப்பொழுது நீங்கள் எடுத்திருக்கின்ற முடிவு மீண்டும் அவர்களோடு சென்று விடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் சென்றாலும் செங்கோட்டையன் உங்களை விட்டு தனியாக சென்றாலும் முதல் மூன்று வருடங்கள் நிச்சயமாக நீங்கள் தான் முதலமைச்சர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. செங்கோட்டையன் சென்றால் செங்கோட்டையன் முதலமைச்சர், அல்லது நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் தான் முதலமைச்சர். ஆனால் அடுத்த மூன்று வருடங்களோ அல்லது அடுத்த எலெக்ஷனுக்கோ உங்களது ஏடிஎம்கே, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடுபட்டு எவ்வளவோ கஷ்டங்களுக்கு இடையில் இந்த கட்சியை டிஎம்கேலேருந்து பிரித்து கொண்டு வந்து ஆரம்பித்தார். எவ்வளவோ துன்பங்கள் அதையெல்லாம் தாண்டி அதனை வளர்த்தெடுத்தார். அதற்கு இணையாக கொஞ்சம் கூட குறைவில்லாமல் ஜெயலலிதா அவர்கள் அந்த அம்மையார் செய்த மிகப்பெரிய தியாகம், மிகப்பெரிய செயல்பாடு, ஒரு ஆளுமை அனைத்தையும் வைத்து எவ்வளவோ எதிர்ப்புகள் வந்தாலும் அவர்கள் எவ்வளவு கேவலமாக பேசினாலும் அதையெல்லாம் வந்து தூக்கி ஓரம் கட்டி விட்டு தொடச்சி எரிஞ்சிட்டு அந்த கட்சியை அவ்வளோ வளர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற யாருமே அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையாக இருக்கீங்களா அப்படின்னா அதிலே சந்தேகம் தான். இருந்தாலும் இருக்கின்ற கட்சியையும் இருக்கிற தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களிடம் மட்டுமே உள்ளது. நீ உங்களுடைய அருகில் இருப்பவர்கள் உங்களுக்கு எப்படி சொல்லி உங்களை சம்மதிக்க வைக்கின்றார்கள் அல்லது எப்படி சொல்லி உங்களை நிமிர்ந்து நிற்க செய்ய போகின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் இதுதான் உண்மை, இது நடக்கப் போகின்ற உண்மை. ஆகையினால நாம் வந்து இந்த தடவை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை. அதுவும் பிஜேபியோட கூட்டணியாக போய் ஜெயிக்கிறது வந்து மிக மிக நாமே கல்லை கட்டி கொண்டு கடலில் குதிப்பது போல. நீங்கள் ஜெயிக்கலாம் நிச்சயமாக. நல்ல முறையில் மக்களுக்கு சேவை செய்தால் உங்களது குறிக்கோளை எந்த அளவுக்கு மக்களிடம் கொண்டு சேர்க்கின்றீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கின்றது. ஏன்னா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படியே கண்டினியூவாக ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஒரே கட்சி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. பத்து வருடங்கள் இரண்டு முறை, அதற்கு மேல் அடுத்ததை தேர்ந்தெடுத்துருவார்கள். இதுதான் நம்ம தமிழ் மக்களுடைய பழக்கம். எனவே தொடர்ந்து திமுகவே வரும் என்பதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஜெயிக்கலாம், ஆனால் யாருடன் என்று ஜெயிக்கிறோம், யாருடன் என்று ஜெயிக்கப் போகிறோம், அதற்கு பிறகு நமக்கு இதே வாய்ப்புகள் மக்கள் தர வேண்டும். இதே க தொடருமா, அல்லது மகாராஷ்டிரா போல அடுத்த தேர்தலிலோ அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு பிறகோ இந்த முதலமைச்சர் பதவியும் சரி, ஆட்சி அதிகாரத்தையும் சரி பிஜேபி கையில் தூக்கி கொடுத்துவிட்டு நாமும் ஏதோ ஒரு அமைச்சர் பதவியை வாங்கி கொண்டு ஓரமாக உட்காருவதற்கு தயாரா? இதையெல்லாம் யோசனை பண்ணி செய்யுங்க. இன்றைக்கு நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவும் சரி, கட்சிக்குள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த குழப்பங்களும் சரி, எந்த அடிமட்ட தொண்டனுக்கும் அதில் உடன்பாடு இல்லை. நீங்கள் வேண்டுமானால் செங்கோட்டையனுடன் சேர்ந்து விட்டோம், ஓபிஎஸ் உடன் சிரித்து பேசிவிட்டோம், எங்களுக்குள் எந்த எந்த விதமான சண்டையோ பிணக்குகளோ கிடையாது அப்படின்னு காட்டுவதற்காக போஸ் கொடுத்துட்டு போகலாம், போட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு நீங்கள் போகலாம். ஆனால் உண்மையில் உள்ளார என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு எங்களை விட மிக நன்றாக தெரியும். எனவே விழித்துக் கொள்ளுங்கள். நாட்டில் நடக்கின்ற கொலைகளுக்கும் கொள்ளைகளுக்கும் கற்பழிப்புகளுக்கும் மட்டுமே ஒரு அரசினை குறை கூறாமல் இன்னும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்யுங்கள், ஆக்கப்பூர்வமான செய்திகளை சொல்லுங்கள், மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான போராட்டங்களை செய்யுங்க. ஆனால் உங்கள் தலைக்கு மேலே ஒரு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு, அதுக்கு பலியாகி விட வேண்டுமா? அல்லது அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் கட்டி காத்த இந்த கட்சியை கடைசி வரையிலும் ஏடிஎம்கே கட்சியாகவே, அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகவே கொண்டு வர வேண்டும் அல்லது பிறரிடம் அடகு வைக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு முடிவு செய்ய வேண்டும். உங்களது முடிவுக்காக தொண்டர்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல முடிவை எடுப்பீர்கள், நல்ல ஆட்சியை தருவீர்கள் என்று மக்கள் நம்புகின்றார்கள். அந்த நம்பிக்கைக்கு என்றுமே நீங்கள் பாத்திரவாதியாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.